Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி ஆடி மாசத்தோட வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கு. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரு டம்ளர் தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பொருட்களை நீங்க சேர்த்து வச்சாலே போதும். நீங்க கேட்ட வரம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்ச காரியம் நடந்தே தீரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு ஆடி மாசத்தோட வெள்ளிக்கிழமை. பொதுவா ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள்னு சொல்லலாம். இந்த ஆடி மாசமே நமக்கு தெய்வீக மாசமா தான் இருக்கு. அந்த வகையில ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் பாத்தீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லா நிறைஞ்ச பஞ்சமி திதியா இருக்கு. அதாவது இந்த பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு 11:48 நமக்கு ஆரம்பமாயிருது. நாளைக்கு நைட்டு 1:44 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கு. அந்த வகையில நாளைக்கு காலையில சூரிய உதயம் ஆகக்கூடிய நேரத்துல இருந்து ஆரம்பிச்சு ராத்திரி 12 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கிறனால நாளைய நாள் ஃபுல்லா நிறைஞ்ச பஞ்சமி திதியா நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா நாளைக்கு நமக்கு ஆடி மாசம் 24ஆம் தேதி. இந்த 24ல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இது சுக்கிர பகவானுக்குரிய நம்பர். அந்த வகையில வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல 6ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாள்ல நீங்க கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதனால முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொல்ல போற வழிபாடை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோல நாளைய நாள்ல செய்ய வேண்டிய பஞ்சமி திதிக்கான வழிபாடு பத்தி தான் நாம பார்க்க போறோம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழிபாடை செய்யணும். நம்ம வாராகி அம்மாவுக்கு உடல் சுத்தம், மன சுத்தம் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை இந்த பஞ்சமி திதி நாள்ல எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லா நிறைஞ்ச பஞ்சமி திதியா இருக்கிறனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யறவங்க நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல வழிபாடு செய்யுங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கு எப்பயுமே இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அந்த வகையில நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல 9 மணிக்குள்ள நீங்க நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யலாம். இப்போ வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்க எப்படி வழிபாடு பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, புதுசா ஒரு அகல் விளக்க வாங்கி அதை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சு அந்த தீபத்தை வாராகி அம்மாவா நினைச்சுக்கிட்டு நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே தீப வழிபாடு இந்த மாதிரி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா அதே பழைய அகல் விளக்க இந்த பஞ்சமி திதிக்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு உங்க பூஜை அறையில பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யறீங்களோ அப்ப இந்த அகல் விளக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயும் போல வாராகி அம்மாவோட திருவுருவ சிலை வச்சிருக்கிறவங்க தவறாம 5 வகையான அபிஷேகங்களை செய்யுங்க. நாளைய நாள்ல எலுமிச்சம் பழ சாறுல அபிஷேகம் பண்றது நல்லது. அடுத்ததா வாராகி அம்மாவோட திருவுருவ படம் வச்சிருக்கிறவங்க அதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கு சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாசனை நிறைந்த மலர்களும் நம்ம வாராகி அம்மாவுக்கு பிடிக்கும். உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை வச்சு நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமா மண்ணுக்கடியில விளையக்கூடிய காய்கறிகள், கிழங்கு வகைகள், அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, பனங்கிழங்கு, கருணை கிழங்கு, கேரட், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இந்த மாதிரியான பொருட்களை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். வேக வச்சும் வைக்கலாம், அப்படியே பச்சையாவும் வைக்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஒரு மாதுளம் பழத்தை உரிச்சு அதுல இருக்கக்கூடிய முத்துக்கள் எடுத்து வச்சுட்டு அந்த மாதுளம் பழ முத்துக்களோட தேன் மிக்ஸ் பண்ணி இதை நீங்க நெய்வேத்தியமா வைங்க. தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் இந்த மாதுளம் பழம் நெய்வேத்தியத்தை நீங்க வச்சுக்கிட்டே வரும்போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கிறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கு ஏத்தி வைக்க வேண்டிய தீபம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வாராகி அம்மாவுக்கு எப்பயுமே 5 அகல் விளக்கு தீபங்களை ஏத்தி வைக்கிறது நல்லது. சின்ன சின்னதா 5 அகல் விளக்கை எடுத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரே அகல் விளக்குல 5 திரி போட்டு 5 முக விளக்காவும் நீங்க ஏத்தி வைக்கலாம். இப்போ நாளைய நாள்ல ஏத்தி வைக்க வேண்டிய இன்னொரு தீபத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். கல்கண்டு தீபம். இதை எப்படி ஏத்தி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அந்த தட்டுல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்கண்டை பரப்பி வச்சுக்கோங்க. இந்த கல்கண்டுக்கு மேல அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த கல்கண்டு தீபம் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி எரியற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த கல்கண்டு தீபம் தானா குளிர்றதுக்கு முன்னாடி, அதாவது எண்ணெய் தீந்து போகிறதுக்கு முன்னாடி நீங்களே குளிர வச்சிருங்க. இப்போ இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கல்கண்டை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா சாப்பிடலாம். நாம அகல் விளக்கு ஏத்தி வச்சிருக்கக்கூடிய இடத்துல அந்த கல்கண்டுக்கு மேல கொஞ்சமா எண்ணெய் கசிஞ்சிருக்கும். அந்த கல்கண்டை மட்டும் எடுத்து கொஞ்சம் பவுடர் பண்ணிட்டு அதை எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துல போட்டுருங்க. சரி, நாம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் கூட நீங்க எடுத்துக்கலாம். இதுல நிறைய தண்ணீரை நிரப்பிக்கோங்க.
RO water, can water எடுக்காதீங்க. நார்மலா டேப் வாட்டர், கிணத்து தண்ணி, ஆத்து தண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ண பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சொல்ல போனா மழை தண்ணி புடிச்சு வச்சிருக்கீங்கன்னா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்ததா நம்ம வாராகி அம்மாவுக்கு பிடிச்ச மலரான ஒற்றை செம்பருத்தி பூ, அதாவது சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய 5 இதழ் கொண்ட செம்பருத்தி பூவை எடுத்து அதை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சு நம்ம வாராகி அம்மா கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ செம்பருத்தி பூ கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, வாசனை நிறைந்த மலர்களை நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செம்பருத்தி பூவை வச்சு செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ செம்பருத்தி பூவை கையில வச்சுக்கிட்டு நம்ம வாராகி அம்மா கிட்ட கேளுங்க. இப்படி மனசார பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த செம்பருத்தி பூவை நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்க கூடிய டம்ளர்ல தண்ணீர்ல போட்டுருங்க. நீங்க பூஜை அறையில விளக்கெல்லாம் ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா எப்பயும் போல நீங்க நம்ம வாராகி அம்மாவுக்கான மந்திரங்களை சொல்லி உங்க வழிபாட நிறைவு செஞ்சுக்கோங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கு சாம்பிராணி தூபம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களால முடியும்னா சாம்பிராணி தூபம் போடுறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்க வழிபாட நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்ப அந்த டம்ளர் தண்ணீரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில அதுல இருக்கக்கூடிய பூவை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமா போட்டுருங்க. அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டுல நிலைவாசல்லையும் இந்த தண்ணீரை நீங்க தெளிச்சு விடலாம். அதே மாதிரி மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மரத்துக்கடியிலேயோ செடிக்கோ இந்த தண்ணீரை நீங்க ஊத்தி விட்டுருங்க. தயவு செஞ்சு இந்த தண்ணீரை நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் இந்த தண்ணீரை தெளிச்சு விட்டுருங்க. வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு இப்ப நான் சொன்ன முறைப்படி நம்ம வாராகி அம்மா கிட்ட உங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க கேட்கும் போது நிச்சயமா நம்ம வாராகி அம்மா மனம் குளிர்ந்து நீங்க கேட்ட வரத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய நிச்சயமா உங்களுக்கு காமிப்பாங்க. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.